Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா Gangers. SundarC யுடைய டைரக்ஷன் அண்ட் நடிப்பில் இந்த படம் ரெடியாக இருக்கு. SundarC பல வருஷங்களா ஒரு டைரக்டர் லைம் லைட்டில் இருக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு டேரக்டர் தான் சொல்லணும். மிக முக்கியமான அவர் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு டேரக்டராக வெறும் நல்ல படம் கொடுக்கறது மட்டும் ஒரு டேரக்டராக மாறிட மாட்டார். அதுக்கும் மேலே வர்த்தக ரீதியாக ஒரு படத்தை இந்த டைம் பீரியடுக்குள்ளே முடிச்சாதான் ப்ரொடக்ஷனாக அது ப்ராஃபிட்டபுளான வெஞ்சராக அமையும். அதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்ல படம் இருக்கணும், அந்த படம் என்டர்டெய்னிங்காக இருக்கணும் அப்படின்ற இந்த ஃபார்முலாக்குள்ளே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சில டேரக்டர்ஸில் மிக முக்கியமான மிக சிறந்த டேரக்டர் தான் SundarC அவர்களை சொல்லணும். இந்த கேங்கர்ஸையும் அவருடைய அப்படி தான் ஹேண்டில் பண்ணி இருந்தார். ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியட்ல இதை ஷூட் பண்ணி ரொம்ப அழகாக ஆடியன்ஸ் கிட்டே டெலிவர் பண்ணியிருக்காரு. எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரெகுலரான ஸ்டோரி தான் இருக்கும். ஆனால் அந்த ரெகுலரான ஸ்டோரியை எந்த அளவுக்கு என்கேஜ் பண்ண முடியும், ஆடியன்ஸ் தேட்டருக்கு வராங்கன்னா அந்த கதைக்குள்ளே அவங்க போகணும், ஸ்டார்ட் எண்ட் ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபேக்டர் ஒன்று இருக்கணும், ரொம்ப ப்ளசண்ட்டாக அந்த படம் முடியணும், அந்த கதையை தாண்டி ஆடியன்ஸ் வேற எங்கேயுமே யோசிக்கக்கூடாது. அண்ட் அது பயங்கர காம்ப்ளிகேஷனாக நான் வந்து பயங்கரமாக ஒரு படம் பண்ணுற பேர், உன் மூளைக்கு வேலை கொடுக்குற பேர் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம Gangers அப்படின்ற ஒரு படத்துக்குள்ளே போய் உட்காருனா பரவாயில்லப்பா, ஸ்டார்ட் டு எண்ட் ரொம்ப நல்லாவே கொண்டு போனாங்களே, நல்லா இருந்தது அப்படின்ற அந்த ஃபீல்குள்ளே கண்டிப்பாக ஆடியன்ஸ் இருக்கணுன்ற அந்த ஃபார்மேட்லேயே ட்ரை பண்ணியிருக்காரு இந்த படத்தையும். அப்படி தான் ஆடியன்ஸுக்கும் அமைஞ்சிருக்கு. மிக முக்கியமாக இந்த படத்துடைய கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு ஒரு ஃபைல் ஒன்று கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து ஒரு ஸ்கூலை வச்சுக்கிட்டு அங்கே இருக்க மிக முக்கியமான ஒரு ஆட்கள் மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதில் குழந்தைகளும் பாதிப்படைகிறாங்க. நீங்கள் அந்த கேஸை கையில் எடுத்து இதுக்கான காரணங்கள் என்ன, இதுக்கான பிரச்சனைகள் என்ன, இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணுன்றதை சொல்கிறாங்க. அங்கேருந்தே ட்விஸ்ட் அண்ட் டர்னை SundarC அவர்கள் ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை அவங்க ப்ளே பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் இதோட ப்ளே எப்படி இருக்குன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு இன்வெஸ்டிகேஷன்ற மாதிரியான ஒரு ஃபார்முலாக்குள்ளே போகுது, ஒரு பொலிட்டீஷியன் வர்சஸ் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்ற மாதிரி. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அது வந்து அடுத்து ஹைஸ்ட் த்ரில்லராக மாறுது. டுவர்ட்ஸ் எண்டில் அதில் ஒரு நல்ல எமோஷனை வச்சு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை வச்சு ரொம்ப அழகாக அதை ப்ளே பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. எந்தெந்த இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த கதையில் ரொம்ப அழகாக ரொம்ப நல்ல பையனாக ஒரு கேரக்டர் இருப்பான். அங்கே ஒரு ட்விஸ்ட் ஒன்று பண்ணது பயங்கர சர்ப்ரைசிங்காக இருந்தது. அண்டு அதுக்கப்புறமா ஒரு ட்விஸ்ட் டுவர்ட்ஸ் அந்த இன்ட்ரோல் பாயிண்டில் ஒன்று, மீண்டும் டுவர்ட்ஸ் the எண்டில் ஒரு ட்விஸ்ட் ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு கதைக்குள்ளே இந்தந்த அம்சங்கள்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஆடியன்ஸு அதை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற அந்த ஃபார்முலாவை ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வச்சு ரொம்ப நீட்டாக ரொம்ப கரெக்டாக ஒன்று கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்து. பட் என்ன இருந்தாலும் இந்த Gangers அப்படின்ற படத்தை நம்ம எதுக்காக பார்க்க போகிறோம், SundarC அண்டு Vadivelu உடைய காம்பினேஷன் எப்படி இருக்க போகுது, அந்த பட்டாசான காமெடி எப்படி இருக்க போகுது? ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்களுடைய காம்பினேஷனில் நிறைய பார்த்துருக்கோம். மிக முக்கியமாக தலைநகரத்தோடைய காமெடி இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங் தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஏ டாமி எழுந்துரு அப்படின்ற காமெடியெல்லாம் இப்போ வரைக்கும் எப்போ பார்த்தாலும் அப்படி சிரிப்போம். அப்படி ஏதாவது ஒரு காமெடி இந்த படத்தில் அமைஞ்சிராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த படத்துக்குள்ளே போகிறோம். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக இல்லைனாலும் இந்த வின்னரில் வந்து பிரசாந்தும் நம்மளுடைய Vadivelu ம் ஒரு காமெடி சீக்வன்ஸ் பண்ணியிருப்பாங்க வீட்டுக்குள்ளே போய். அதுவும் SundarCயோடைய டைரக்ஷன் தான். அப்படிப்பட்ட ஒரு சீன் இந்த படத்துலையும் இருக்குது. வீட்டுக்குள்ளே போகும்பொழுது SundarC அண்ட் Vadivelu என்னென்ன மாதிரியான ஃபன்னான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, Vadivelu எப்படி அலெக்சா கிட்ட பேசுகிறாரு அப்படின்லாம் நல்லா ரொம்ப ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரியா இருந்தது. ஆனால் அந்த ஒரு சீன் மட்டும்தான் பயங்கரமான ஒரு காமெடியாக இருந்தது. பட் ஓவராலாக படம் ஸ்டார்ட் டு எண்டில் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக சிரிச்சுக்கிட்டே அந்த படத்தை பார்த்துட்டு இருப்போம்ல, அந்த ஒரு மூமெண்ட்டுக்குள்ளேயே இந்த படம் போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. என்னதான் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சிருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு ப்ரெடிக்டபிளான ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது. பட் அந்த ப்ரெடிக்டபிளான ஃபீல் எப்பப்பெல்லாம் வருதோ இன்னொரு பக்கம் கேத்ரின் தெரசா உள்ளே கூப்பிட்டு மிக முக்கியமாக வந்து ஒரு 20 ஏஜ்லேருந்து ஒரு 60 ஏஜ் வரைக்கும் ஆண்கள்லாம் வந்து என்ன ஆசைப்படுறாங்களோ அப்படின்னு அந்த ஃபார்மெட்டுக்குள்ளே ஒரு கதையை வச்சு அண்டு Vadivelu அவர்களுடைய ட்ரீம் கேர்ளாகவும் கேத்ரின் தெரசா வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு கிளாமர் சாங்கை வச்சு அப்படின்ற மாதிரி நிறைய ஏரியாவை ஓவரால் எல்லா தரப்பான ஆடியன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், ஃபில் பண்ணணும், அதுக்குள்ளே ஒரு படம் இருக்கணும் அப்படின்ற அந்த ஃபார்முலா இருக்குல்ல, அதை எந்த இடத்துலையும் மிஸ் ஆகாமல் பண்ணியிருக்காரு SundarC அப்படின்றதான் சொல்லும். அண்டு பட்ஜெட்டாக அவர் எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காருன்னா, படத்தில் வந்து முனிஷ்காந்தோடைய பார் ஒன்று உடஞ்சு போகிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வரும், அதை வச்சு தான் அவர் பின்னாடியே தேடிட்டு வர்றாரு அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. இதுவுமே SundarCயோடைய பழைய படம் 2 அப்படின்ற படத்தில் பண்ணியிருப்பாங்க. மாதவன், Vadivelu, அந்த ஒரு ஆட்டோக்காரர் ஒருவர் தூங்கிட்டே இருப்பார், டக்குன்னு ஆட்டோ வீல் காலி ஆகிடும். நான் சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதே ஃபார்முலாவை இந்த இடத்துல முனிஷ்காந்த் மேலே ட்ரை பண்ணியிருந்தாங்க. பட் அந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா வரல, பட் ஓகேவா இருந்தது. அவருடைய அந்த பார்லேயே அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உடஞ்சி போகிற மாதிரி ஒரு டைலாக்ல சொன்னாலும் செகண்ட் ஹாஃப்ல அதே பார்ல கேத்தரின் தெரசா வச்சு ஒரு சாங் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஆடியன்ஸாக படம் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்கவே மாட்டீங்க. அதுதான் SundarC அவர்களுடைய பிரில்லியன்ஸாக நான் பார்க்குறேன். அதுதான் ஒரு டேரக்டராகவும் ஒரு ப்ரொடக்ஷன்லையும் ரொம்ப சரியான ஒரு ஒர்க்கராக நான் பார்க்குறேன். அதை தி பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாரு. அதுக்கே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அவர் சொல்லி ஆகணும். ஓவராலாக எனக்கு இந்த Gangers அப்படின்றது ரொம்ப நீட்டான, ரொம்ப அழகான, கொஞ்சம் சிரிக்கிற மாதிரியான ஒரு படமாக தான் அமைஞ்சிருந்தது. இதாண்டி நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது? மிக முக்கியமாக சத்யா மியூசிக் பண்ணியிருக்காரு. ஒரு சில அண்டர் ரேட்டட் மியூசிக் டேரக்டர்ஸ் இருக்காங்க, அந்த இடத்துல அவரும் இடம் பெறுவார்ன்றத சந்தேகமே இல்லை. அவர் இன்னும் கூடிய விரைவில் இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த படத்துல அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாங்ஸாக நல்லா இருந்தது, பட் பயங்கரமாக இல்லை, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துருச்சு. வரக்கூடிய காலங்களில் அதிகமாக அவர் பண்ணுவார்ன்ற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது. சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங், ஓவரால் டெக்னிக்கலாக இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருந்தாங்க. நடிச்சிருந்த ஆர்டிஸ்டும் எல்லாருமே நீட்டாக நடிச்சிருந்தாங்க. முக்கியமாக வந்து இந்த சின்ன பையன் கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருப்பார், நல்லவனா நடிச்சிருப்பாருன்னு சொன்னால அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். ஓவராலாக ரொம்ப திருப்திகரமான ஒரு படமாக இருந்துச்சு. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாய். நான் பிரவீன் கேஎஸ். பாய்.